ஆரோக்கியமான முதுமை பற்றி தான் இந்த வருஷம் உலக ஃபிசியோதெரப்பி தினத்தப்போ தலைப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பேசினோம் போன வீடியோவில். இது இந்த வருஷம் இந்த டாபிக் ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் உலக சுகாதார அமைப்பு W H O, World Health Organization, அவங்க என்ன சொன்னாங்க, அக்டோபர் மாதத்தில் உலகெங்கிலும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க எத்தனை பேர் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு. அந்த கணக்கெடுப்பு படி நூறு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த நூறு கோடி ரெண்டாயிரத்தி முப்பதில் எப்படி மாறும் அப்படின்னு சொன்னால் அது வந்து நூற்றி ஐம்பது கோடியாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நம்பரு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது இருநூறு கோடிக்கு மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கணக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு அது மூணு மடங்கு மாறுது அப்படின்னு. மாறினா என்ன இப்போ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது அப்படி கிடையாது. மாறும்போது இந்த முதுமையில் இருக்கிறவங்க நிறைய அதிகமாகும்போது அவங்கெல்லாம் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் தான் அது நல்லது. நிறைய வியா வியாதிகளோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது நாம் உலகத்துக்கே வந்துட்டு பாரமாக மாறிடுவாங்க. ஸோ அதனால் அவங்கள ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான வேலைகள் நாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ அது ரொம்ப முக்கியமாக போயிடுது. அதனால் அதுக்கு ஃபிசியோதெரப்பியோட பங்குகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.